அன்புள்ள நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை மிக அற்புதமான நாள். தை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் மாசி மாதம் பிறந்துடுது இல்லையா? இந்த தை வெள்ளிக்கு ஒரு பெரிய மகத்துவம் இருக்குது. அதில் கடைசி வெள்ளி என்றால் இந்த வெள்ளியை விட்டால் அடுத்த வெள்ளி நமக்கு மாசியில் தான் வருது. அதனால் இந்த மற்ற வெள்ளிகளை விட்டவர்கள், வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்ய மறந்தவர்களெல்லாம் இந்த தை வெள்ளியை, அதுவும் கடைசி வெள்ளியை நாம் மறக்கக்கூடாது. அன்றைக்கு தாயாரை வணங்க வேண்டும். நித்திய தாயார் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வணங்க வேண்டும். காரணம், வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரவாரம். சுக்கிரவார புறப்பாடுன்னுட்டு பல கோயில்கள்ல எல்லாம் உள்பிரகார புறப்பாடு தாயாருக்கு உண்டு. நான் சுக்கிரனுக்கு சுக்கிரன் என்றாலே நமக்கு என்ன தெரியும்? சுக்கிரன் என்றாலே சகல சம்பத்துக்களும் கிடைக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் உரிய ஒரு கிரகம்தான் சுக்கிரன். உனக்கு சுக்கிரதசை அடிக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த தாயாருக்கு எல்லா திருக்கோயில்களிலும் திருமஞ்சனம் விசேஷமாக நடக்கும். அதுவும் தை கடைவெள்ளி. இந்த பெண்களெல்லாம் காலையிலே அன்றைக்கு மங்கள குளியல் செய்ய வேண்டும். மங்கள நீராட்டம், நல்ல மஞ்சள் பூசி அன்றைக்கு மங்கள குளியலை செய்ய வேண்டும். திலகமிட வேண்டும், குங்கும திலகமிட வேண்டும். ரொம்ப பேர் ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறாங்க, குங்குமத்தை வைக்க வேண்டும். அதே மாதிரி வாசல்ல நல்ல அருமையான கோலத்தை போட வேண்டும். தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த சொன்ன இந்த மஞ்சள் பூசுதல், குங்குமமிடுதல், வாசலில் கோலம் போடுதல், தீபம் ஏற்றி வைத்தல், இவையெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடங்கள். இது செஞ்சாலே போகிற மகாலட்சுமியை கூப்பிடவே வேண்டியில்லை. மகாலட்சுமி தானாகவே நம்ம வீட்டு வாசலிலே வந்து நிற்பாள். அதே போலவே கோபூஜை செய்வது அன்னைக்கு ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அந்த காலத்தில் எல்லாம் பசுமாடு வச்சுருந்தோம். அந்த வெள்ளிக்கிழமை அந்த பசுமாட்டை குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரு தூப தீபம் காமிச்சு அதுக்கு ஏதாவது ஒரு உணவை வழங்குவது வணக்கம். அதாவது சாதாரண வைக்கல் இல்லாமல் அன்றைக்கி விசேஷமான படைக்கப்பட்ட அந்த வாழைப்பழம் இதெல்லாம் நமக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது. ஒரு அகத்திக்கீரை இந்த மாதிரி. அந்த மாதிரி அன்னைக்கு கோபூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த பசுமாட்டை பார்க்கறதே சிறப்பு, மகாலட்சுமியை பார்க்குற மாதிரி. இந்த மகாலட்சுமி பூஜை செய்யும்போது சிலவற்றை நாம் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக கோப வார்த்தையே வரக்கூடாது. அதுக்கு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை அறையில் அவசியம் அன்றைக்கு குத்து விளக்கு ஏற்றுங்கள். 5 முகம் ஏற்றினா ரொம்ப அபாரமான ஒரு விஷயம். 2 முகமாவது ஏற்றுங்க. 2 முகமாவது அவசியம் ஏற்றுங்க. ஒன்று வடக்கு பார்த்த மாதிரி, ஒன்று கிழக்கு பார்த்த மாதிரி, இந்த 2 முகமாவது ஏற்றுங்க. அதே மாதிரி முடிஞ்சா பசு நெய்யாலே ஒரு அகல் தீபம் ஏற்றுங்கள். பசுனை விட்டு நல்ல பஞ்சு திரி போட்டு ஒரு அகல் தீபம் ஏற்றுங்கள். நல்ல அழகான ஒரு கோலம் போடுங்கள்.
வீட்டில் அன்றைக்கு பெரியவர்கள் இருந்தால், வீட்டில் நம்மளை விட வயதில் பெரியவர்கள் இருந்தால் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். குறைந்தபட்சம் அவங்க எல்லாம் வெளியூர் போயிருக்கிறாங்க அப்படி என்று சொன்னால் தொலைபேசி மூலமாவது அவர்களிடத்திலே நல்வார்த்தைகள் பேசி ஒரு ஆசீர்வாதத்தை பெறுங்கள். முன்னோர்கள் படங்களை அன்று வணங்குங்கள். உறவுகளையெல்லாம் அலட்சியப்படுத்தாமல் இருங்கள். எளியவர்கள், அந்த எளியவர்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை தர வேண்டும். நம்ம மகாலட்சுமி எப்படி வருவா, மகாலட்சுமி எப்படி ஐஸ்வர்யத்தை கொடுப்பா அப்படின்னு சொன்னால் ஒன்றும் கிடையாது. நீங்கள் உங்கள் கையால் ஒரு 5 ரூபாய் இல்லாதவங்களுக்கு தந்தீங்கன்னா அதை அப்படியே 10ஆல் பெருக்கிங்க, 50 ரூபாய் உங்கள் கையில் மகாலட்சுமி வைப்பா. நல்லா திரும்பவும் சொல்கிறேன், ஒரு 5 ரூபாய் எடுத்து இல்லாதவர்களுக்கு உங்களுடைய கையாலே நீங்கள் தந்தால் 10 மடங்கு அதுக்கு மேலே ஒரு 50 ரூபாய் நோட்டை எடுத்து ஏதாவது ஒரு வழியில் மகாலட்சுமி உங்கள் கையிலே வைப்பாள். இதுதான் மகாலட்சுமி அருள். அப்போது நீங்கள் ஒரு மடங்கு தந்தால் அதை விட 9 மடங்கு. நீ ஒரு மடங்கு வைத்தால் நான் 9ஆக வைப்பேன்னுட்டு பாஞ்சாலி சபதத்தில் பாரதியார் பாடுறார். அப்போ 9 நம்ம தந்த 1 சேர்ந்து 10 மடங்கு ஆயிடுது இல்லையா? இந்த 10 மடங்கை மகாலட்சுமி நமக்கு தருவாள். அதனால் எளியவர்களுக்கு நீங்கள் தானம் தந்த வேண்டும். வயது முதிர்ந்த சுமங்கலிகளை வணங்க வேண்டும். அவர்கள்கிட்ட குங்குமச்சிமிழை தந்து எனக்கு குங்குமம் வச்சு விடுங்கன்னு சொல்லணும். வயதானவர்கள்கிட்ட, சுமங்கலிகள்கிட்ட குங்குமச்சிமிழை தந்து அவங்க அந்த குங்குமத்தை நம்ம நெற்றியில் இட்டாலே நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இது நடக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் அன்னைக்கு மாலையில் விளக்கேற்றி வைத்து இந்த மகாலட்சுமியினுடைய சுலோகம், அந்த மகாலட்சுமியினுடைய சுலோகத்தை நீங்கள் சொல்லுங்கள். சுத்தலக்ஷ்மை புத்திலக்ஷ்மை வரலக்ஷ்மை நமோ நமக. நமஸ்தே சௌபாக்கியலக்ஷ்மை மகாலட்சுமை நமோ நமக. வசோலக்ஷ்மை காவியலக்ஷ்மை நமோ நமக. நமஸ்தே சிருங்காரலக்ஷ்மை மகாலட்சுமை நமோ நமக. தனலக்ஷ்மை தான்யலக்ஷ்மை தராலக்ஷ்மை நமோ நமக. நமஸ்தே அஷ்டைஸ்வரியலக்ஷ்மை மகாலட்சுமை நமோ நமக. கிரகலக்ஷ்மை கிராமலக்ஷ்மை ராஜ்யலக்ஷ்மை நமோ நமக. நமஸ்தே சாம்ராஜ்யலக்ஷ்மை மகாலட்சுமை நமோ நமக. சாந்திலக்ஷ்மை தாந்திலக்ஷ்மை க்ஷேமலக்ஷ்மை நமோ நமக. நமஸ்தே அஸ்வாத்மானந்தலட்சுமை மகாலட்சுமை நமக. அஸ்வாத் ஆனந்தல லக்ஷ்மை மகாலட்சுமை நமக. சத்யலக்ஷ்மை தயாலக்ஷ்மை சௌக்கியலக்ஷ்மை நமோ நமக.
பாதித்ருவே லக்ஷ்மை மகாலட்சுமை நமோ நமகா. இந்த ஸ்லோகம் நீங்கள் உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த ஸ்லோகத்தை சொல்லி மகாலட்சுமியினுடைய இன்னருள் பெறுங்கள். ரொம்ப அற்புதமான இந்த தை வெள்ளிக்கிழமை, இந்த தை வெள்ளிக்கிழமையை நீங்கள் மறக்கக்கூடாது. அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.